வீட்டில் இறந்த பெற்றோரின் புகைப்படங்களை வைத்திருப்பவர்களே, நீங்கள் வணங்கும் அந்த படங்கள் உண்மையில் உங்கள் குடும்பத்துக்கு சங்கடத்தை தருகிறதா? அப்படங்களை நீங்கள் வைத்திருக்கும் இடம், திசை ஆகியவைதான் உங்கள் வாழ்வில் துரதிருஷ்டங்களை துரத்திவிடுகின்றனவா? ஆம், இந்து சாஸ்திரம் மற்றும் வாஸ்துப்படி இந்த படங்களை வைப்பதில் இருக்கும் சில இரகசியமான நியதிகளை நாம் கட்டாயம் தெரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் இந்த படங்களை பூஜை அறையிலோ படுக்கை அறையிலோ வைத்திருந்தால் உடனே இந்த வீடியோவை பாருங்கள். அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்கப் போகும் விஷயம் நம் ஒவ்வொருவரின் மனதிலும் இருக்கும் ஓர் உணர்வுபூர்வமான மற்றும் முக்கியமான கேள்வி. நம்மை விட்டு பிரிந்த பெற்றோரின் நினைவுகள் அவர்களுடைய புகைப்படங்கள் மூலம் நம் வீட்டில் நிரந்தரமாக வாழ்கின்றன. அவர்களுடைய ஆசி எப்போதும் நம் குடும்பத்தின் மீது இருக்க வேண்டும் என்ற நல்லெண்ணத்தில்தான் நாம் படங்களை வைத்துப் போற்றுகிறோம். ஆனால் அந்த படங்களை வைக்கும் திசை, இடம் மற்றும் முறை ஆகியவை சரியானபடி இல்லாவிட்டால் அதுவே குடும்பத்தில் வாஸ்து குறைபாடுகளையும் எதிர்மறை ஆற்றலையும் ஏற்படுத்திவிடலாம் என்கிறது நமது சாஸ்திரம். சரியான இடத்தில் படங்களை வைப்பதன் மூலம் நீங்கள் முன்னோர்களின் முழுமையான ஆசிகளைப் பெற முடியும். அந்தச் சரியான விதிமுறைகள் என்னென்ன என்று இந்த கட்டுரையில் வீடியோவில் விரிவாக பார்க்கலாம். நண்பர்களே, இந்த அரிய வாஸ்து இரகசியங்களை தெரிந்து கொள்ளும் முன் வீடியோவை லைக் செய்து உங்கள் விருப்ப தெய்வத்தின் பெயரை கமெண்டில் பதிவிடுங்கள். உங்கள் இந்த நல்ல செயல் முன்னோர்களின் ஆசியுடன் உங்களுக்கு செல்வத்தையும் நிம்மதியையும் கொண்டு வந்து சேர்க்கும். பொதுவாக இறந்தவர்களின் புகைப்படங்களை வீட்டில் வைத்திருப்பது என்பது அவர்கள் மீதுள்ள பாசம், மரியாதை மற்றும் நன்றியின் வெளிப்பாடாகும். ஆனால் இந்த படங்களை வைக்கும்போது சில விதிகளை பின்பற்றினால் வீட்டில் நேர்மறை ஆற்றல், பாசிட்டிவ் எனர்ஜி அதிகரிக்கும், குடும்பத்தில் அமைதி நிலவும் என்பது நம்பிக்கை. வைக்கக்கூடாத இடங்கள். பூஜை அறை. தெய்வங்களுக்கு இணையாக வைக்கக்கூடாது. இறந்தவர்களை நாம் தெய்வமாக மதித்தாலும் அவர்களை கடவுள்களுக்கு இணையாகவோ அல்லது ஒரே இடத்திலோ வைத்து வணங்குவதை தவிர்க்க வேண்டும். மோட்சம் தாமதம். சிலர் இறந்தவர்களின் படங்களை பூஜை அறையில் வைப்பதால் அவர்களுடைய ஆன்மாக்கள் குடும்பத்துடன் உணர்வுபூர்வமாக பிணைந்து மோட்சம் அடைவது தாமதமாகலாம் என்று நம்புகிறார்கள். எனவே இந்த படங்களை எப்போதும் கடவுள் படங்களிலிருந்து தனிமைப்படுத்தப்பட்ட இடத்தில் வைப்பதே சிறந்தது. படுக்கை அறை, மாஸ்டர் பெட்ரூம் தவிர்க்கப்பட வேண்டும். படுக்கை அறையில் இறந்தவர்களின் படங்களை வைப்பதை தவிர்க்க வேண்டும். இது தம்பதியினருக்குள் மன உளைச்சலையும் சண்டைகளையும் ஏற்படுத்தலாம் என்று வாஸ்து சாஸ்திர நிபுணர்கள் கூறுகின்றனர். சமையலறை மற்றும் நடுஹால். ஆரோக்கிய பாதிப்பு.
சமையலறையில் வைத்தால் குடும்ப உறுப்பினர்களின் ஆரோக்கியம் பாதிக்கப்படும் என்று நம்பப்படுகிறது. எதிர்மறை ஆற்றல். அதிகம் பேர் வந்து செல்லும் நடு ஹால் போன்ற இடங்களில் வைப்பதையும் சிலர் தவிர்ப்பது நல்லது. சரியான திசை மற்றும் இடம். முன்னோர்களின் புகைப்படங்களை வைப்பதில் திசையானது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. சரியான திசை எது? இறந்தவர்களின் படங்களை எப்போதும் வடக்கு திசையில் உள்ள சுவற்றில் மாட்ட வேண்டும். இவ்வாறு மாட்டுவதால் படத்தில் உள்ள முன்னோரின் முகம் தெற்கு திசையை நோக்கியிருக்கும். தெற்கு திசை என்பது யம தர்மனுக்குரிய திசையாக கருதப்படுவதால் இந்த அமைப்பானது வீட்டில் துக்க நிகழ்வுகள், இழப்புகள் ஏற்படாமல் முன்னோர்கள் பாதுகாப்பார்கள் என்பது ஒரு பிரபலமான நம்பிக்கை. மேலும் இது வாஸ்து தோஷங்களை நீக்கி நேர்மறை ஆற்றலை ஏற்கும் என்றும் நம்பப்படுகிறது. எங்கு வைக்கலாம்? பூஜை அறை, படுக்கை அறை ஆகியவற்றைத் தவிர்த்து வீட்டின் பிற அறைகள், ஹால், வரவேற்பறை அல்லது தனி பிரார்த்தனை அறை போன்ற இடங்களில் இந்த படங்களை வைக்கலாம். படங்களை சுவற்றில் தொங்க விடுவதை விட ஒரு ஷெல்ஃப் அல்லது கப்போர்டில், கபடில் வைப்பது மிகவும் மரியாதைக்குரியது என்று சில வாஸ்து குறிப்புகள் கூறுகின்றன. மற்ற முக்கிய குறிப்புகள். மாலை மற்றும் படையல். இறந்தவர்களின் படங்களுக்கு தினமும் பூ போட்டு தீப தூப ஆராதனை செய்து வழிபடலாம். இது அவர்களின் ஆசிகளை பெற்றுத்தரும். பூஜை அறையில் இருக்கும் விளக்குகளை முன்னோர்களுக்காக ஏற்றாமல் அவர்களுக்கென்று தனியாக ஒரு விளக்கு ஏற்றி வழிபடுவது சிறந்தது. உயிருடன் இருப்பவர்களுடன் வைக்கக்கூடாது. உயிருடன் இருப்பவர்களின் புகைப்படங்களுடன் இறந்தவர்களின் படங்களை சேர்த்து மாட்டக்கூடாது. இது குடும்பத்தில் தேவையற்ற சிக்கல்களை ஏற்படுத்தலாம் என்று நம்பப்படுகிறது. குடும்ப உறவுகள். தாய், தந்தையர், பாட்டி, தாத்தா, கணவன் மனைவி தவிர மற்ற உறவினர்களின் இறந்த புகைப்படங்களை வீட்டில் வைப்பதை தவிர்க்கலாம் என்று சிலர் பரிந்துரைக்கின்றனர். ஒரு காலத்தில் தமிழ்நாட்டில் ஒரு சிறிய ஊரில் கார்த்திக் என்ற இளைஞன் வாழ்ந்து வந்தான். கார்த்திக் மிகவும் பாசமுள்ள மகன். அவன் தன் தந்தை, தாயாரின் பேச்சைக் கேட்டு வளர்ந்தான். அவர்கள் வாழ்க்கையில் வழிகாட்டும் தெய்வம் போல இருந்தார்கள். ஆனால் விதி எப்போதும் மனிதனின் விருப்பப்படி நடந்து கொள்வதில்லை. சில வருடங்களில் முதலில் அவன் தந்தை, பின்னர் அவன் தாய் இருவரும் உடல் விட்டுச் சென்றார்கள். கார்த்திக்கின் மனம் உடைந்தது. எனக்கு உலகமே இருளாகிவிட்டது. என் அம்மா அப்பா இல்லாமல் நான் எப்படி வாழ்வேன் என்று தினமும் கதறிக்கொண்டிருந்தான். அவன் மனக்கஷ்டத்தில் அவர்களின் புகைப்படங்களை பெரிய அளவில் எடுத்து வீட்டின் மத்திய ஹாலில் வைத்தான். தினமும் பூ மலர்த்தி, தீபம் ஏற்றி, ஆரத்தி எடுத்து வணங்கினான். வினோத அனுபவங்கள் ஆரம்பம். முதலில் எல்லாம் சாதாரணமாக இருந்தது. ஆனால் காலம் செல்லச் செல்ல வித்தியாசங்கள் நடந்தன.
கார்த்திக்கின் கனவுகளில் அடிக்கடி அம்மா, அப்பா வந்து பேசுவார்கள். சில சமயம் அழைத்துச் செல்லும் போலவும் சோகமாகவும் தோன்றினார்கள். வீட்டில் எப்போதும் குளிர்ச்சியான உணர்வு, யாரோ சுற்றி வருகிறார்கள் என்ற உணர்வு. குடும்பத்தில் அடிக்கடி சின்ன சின்ன சண்டைகள், உடல் நல பிரச்சனைகள். கார்த்திக் மிகவும் குழப்பமடைந்தான். ஞானியிடம் விளக்கம். ஒருநாள் அவன் தன் ஊரில் இருந்த ஒரு வயதான ஆன்மீக ஞானியை சந்தித்தான். அவனது அனுபவங்களைச் சொன்னான். ஞானி மெதுவாக சிரித்துக் கொண்டே சொன்னார். மகனே, உன் பெற்றோரின் ஆன்மா உன்னை விட்டு போகவில்லையே. அவர்கள் புகைப்படத்திற்கு நீ பூஜை செய்வதால் அவர்கள் இங்கேயே சிக்கி நிற்கிறார்கள். ஆன்மாவுக்கு தன் பயணம் இருக்கிறது. மறைவுக்குப் பின்பு ஆன்மா மூன்று நிலைகளை கடக்கிறது. ஒன்று, பிரேத அவஸ்தை, ஆன்மா குழப்பத்துடன் இருக்கும் நிலை. இரண்டு, பித்ருலோகம், முன்னோர்களின் உலகில் தங்கும் நிலை. மூன்று, பரலோக மோட்சம், கர்மப்படி இறுதி நிலை. நீ தினமும் புகைப்படத்தில் ஆரத்தி காட்டுவது அவர்கள் ஆன்மாவை இங்கே கட்டிப்பிடிக்கிறது. அதனால் அவர்கள் முன்னேற முடியாமல் உன் வீட்டிலும் பிரச்சனைகள் ஏற்படுகிறது. கார்த்திக்கின் கண்களில் நீர் வழிந்தது. அப்போ நான் என்ன செய்ய வேண்டும் சுவாமி? என் பெற்றோருக்கு நன்மை எப்படித் தருவது என்று கேட்டான். ஞானியின் வழிகாட்டுதல். ஞானி சாந்தமாக விளக்கினார். புகைப்படம் வைக்க விரும்பினால் தெய்வப் படங்களுடன் சேர்க்காதே. தனியாக நினைவாக மட்டும் வைத்திரு. தினசரி பூஜை, தீபம், ஆரத்தி தேவையில்லை. அது ஆன்மாவை கட்டி வைக்கும். அவர்களின் ஆத்மா சாந்தி பெற நீ செய்ய வேண்டியது திதி சிராத்தம் முறையாகச் செய்தல், அன்னதானம் கொடுப்பது, பித்ரு தர்ப்பணம் செய்யுதல், காயத்ரி மந்திரம் அல்லது விஷ்ணு சஹஸ்ரநாமம் ஜபம் செய்து அந்த புண்ணியத்தை அவர்களுக்கு அர்ப்பணித்தல். இப்படி செய்தால்தான் உன் பெற்றோரின் ஆன்மா உயர்ந்த பாதையில் செல்கிறது. அவர்கள் உன்னை பாதுகாப்பவர்களாக ஆகிறார்கள். கார்த்திக்கின் மாற்றம். அந்த நாளிலிருந்து கார்த்திக் தனது வழக்கத்தை மாற்றினான். அவன் புகைப்படத்தை நினைவாக வைத்திருந்தான், ஆனால் பூஜை செய்யவில்லை. அதற்கு பதிலாக ஒவ்வொரு மாதமும் அன்னதானம் செய்து அப்பா அம்மாவின் பெயரில் தர்ப்பணம் செய்தான். சில நாட்களிலேயே வீட்டு சூழல் மாறியது. அந்த கனமான உணர்வு மறைந்து வீட்டில் அமைதி நிலவியது. கனவுகளில் வந்த பெற்றோர் சாந்தமான முகத்துடன் காணப்பட்டார்கள். கதையின் போதனை.
இறந்தவர்களின் புகைப்படம் வைப்பதில் தப்பில்லை, ஆனால் தெய்வப் படங்களுடன் சேர்க்கக்கூடாது. தினசரி பூஜை செய்வது ஆன்மாவை கட்டி வைக்கும். உண்மையான அஞ்சலி, ஜபம், தானம், தர்ப்பணம், சிராத்தம். பாசம் ஆன்மாவை பிடித்து வைப்பதற்காக அல்ல, அவர்களை முன்னேறச் செய்வதற்காக இருக்க வேண்டும். நண்பர்களே, இந்தக் கதை உங்களுக்கு பயனுள்ளதாக தோன்றினால் தயவு செய்து லைக் பண்ணுங்க. உங்கள் நண்பர்களுக்கும் குடும்பத்தினருக்கும் ஷேர் பண்ணுங்க. மேலும் இப்படி ஆன்மீக ரகசியங்களை தொடர்ந்து கேட்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். உங்கள் ஆதரவே எங்களுக்கு பெரிய ஊக்கம்.